ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதியோட tvk கட்சியிலிருந்து வைஷ்ணவி அப்படின்ற ஒரு பெண் விலகிறதா எல்லாரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அந்த நியூஸை பார்க்கும்போதே கடுமையான ஒரு கோபம் தான் வந்துச்சு. ஏன்னா தளபதியோட நேமை யூஸ் பண்ணி 4-5 இன்ஸ்டா வீடியோ போட்டு பாப்புலர் ஆகிட்டு இப்போ அவங்களுக்கு கட்சியில் பதவி எதுவும் கொடுக்கலன்னு விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக்கை ப்ராசஸ் பண்ணவே முடியல. 4-5 இன்ஸ்டா வீடியோ போட்டு பாப்புலர் ஆனால் அது அரசியல்னு நினச்சிட்டு வராங்க. அதுவும் இமீடியட்டாக இவங்களுக்கு பதவி உடனே கொடுத்துடணுமா? எவ்வளோ பேர் பல வருஷங்களாக மக்கள் இயக்கமாக இருந்ததுலேருந்தே கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலேயே நிறைய பேருக்கு பதவி கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பதவிகள் தான் இருக்கு, எல்லாருக்கும் பதவி கொடுக்கறது சாத்தியமே இல்லை. பட் thalapathy இப்போ TVKன்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்டால வீடியோ போட்டுட்டு அதுக்குள்ள பதவி கொடுக்கலன்னு விலகிறதுலாம் செம காமெடியா இருக்கு. பாப்புலாரிட்டிக்கெல்லாம் பதவி கொடுக்க முடியாது. அதுவும் மக்கள் பணி செஞ்சு ஒரு பாப்புலாரிட்டி ஆயிருந்தா கூட பரவாயில்ல. ஜஸ்ட் thalapathy and tvk வச்சுதான் பாப்புலர் ஆனாங்க. ஆக்சுவலா நம்ம thalapathy ஃபேன்ஸை தான் இதுக்கு திட்டணும். கிரஷ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்கள பாப்புலர் ஆக்கி விட்டாங்க. இப்போ அதே பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு TVKவுக்கே முதுகுல குத்தி இருக்காங்க. ஏன்னா இவங்க TVKல இருந்து விலகிறதுக்கு இவங்க பெரிய பொறுப்புலையோ பதவியிலையோ இல்லை. பட் ஸ்டில் கொஞ்சம் பாப்புலர் ஆனதால எல்லா நியூஸ் சேனல்ஸும் இதை ஒரு பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ TVKல இருந்து ஒரு பெண் விலகுறாங்க அப்படின்றது ஒரு நெகட்டிவான நியூஸ் தான். இதுல வேற பெண்களுக்கு TVKல மரியாதை இல்லை அப்படின்ற மாதிரி பேட்டி வேற கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல வேலையா இவங்க இப்போ ஆரம்பத்திலேயே விலகிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, முதல் தேர்தலை கூட சந்திக்கல. ஸோ அதுக்குள்ள பதவி தரலன்னு பொறுமை இல்லாம விலகுறாங்கன்னா இவங்கெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் முதுகுல தான் குத்துவாங்க. ஆனா இந்த மாதிரி பதவிக்காக வர்றவங்க எல்லாம் ஆரம்பத்திலே TVKல கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா தளபதிக்கு லோயலா எவ்வளோ பேர் எவ்வளோ வருஷங்களா இருக்காங்க. ஒன்று பதவியெல்லாம் பார்க்காம மக்கள் பணியில இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இன்னொன்று இந்த பதவி பொறுப்புல பெருசா ஆசை இல்லாம தளபதிக்காக ஒர்க் பண்ற லோயலான ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ பதவி கொடுக்கலன்னா விலகிடுவேன் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கிறவங்கலாம் ஆரம்பத்திலே கட் பண்ணி விட்டுறணும். அண்ட் பதவியே கொடுக்கலனாலும் ஒரு நிஜமான thalapathy ஃபேன்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்னும் சில நாட்கள்ல இவங்க வேற கட்சியில இணையறத பார்க்கலாம் கண்டிப்பா. ஸோ இனிமேலாச்சும் அழகா இருக்காங்க பெண் அப்படின்றதாலலாம் யாரையும் பாப்புலர் ஆக்காதீங்க. நிஜமாவே மக்கள் பணி பண்ணிட்டு இருக்கிறவங்களா பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம். அப்பதான் இந்த மாதிரி முதுகு குத்தெல்லாம் தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தினா உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.